அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பகவானின் அனுகிரகத்தால் மார்கழி மாதம் 19ஆம் நாள் திருப்பாவை திருவெம்பாவை பாசுரத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலம் கண்டிப்பாக உண்டு என்பதை கூறி, குத்து விளக்கெரிய கோட்டுங்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நட்பினை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் மை தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிவற்ற கில்லால் தத்துவமன்று தகவலேரோர் எம்பாவாய். இதில் பார்த்திங்கன்னா நம்ம பாவை நோன்பு இருப்பதன் அவசியம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, மங்கையர்கள் தனக்கு நல்ல கணவன் வாய்க்க வேண்டும் என்று பாவை விரதம் இருந்து வந்தால் கண்டிப்பாக நல்ல மணவாளன் அமைவான். அதுதான் கோதை நாச்சியார் நிரூபித்து காட்டியிருக்காளே. இதுக்கு மேலே நமக்கு என்ன உதாரணம் வேணும்? சரி, இந்த பாசுரத்தின் பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. யானை தந்தங்களால் ஆன கட்டிலின் மேல் மிருதுவான பஞ்சினால் செய்யப்பட்ட மெத்தை விரிக்கப்பட்டு உள்ளது. அதில் தலை வைத்து கண்மூடியிருக்கும் மலர் மாலை தரித்த கண்ணனே, நீ எங்களுடன் பேசுவாயாக. மை பூசிய கண்களை உடைய நட்பினியே, நீ உன் கணவனை கண்ணனை தூக்கத்திலிருந்து எழுப்புவதில்லையே. காரணம், கன நேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்துவிட்டாய். நீ இப்படி செய்யலாமா என்று கோபியர்கள் கேட்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியாரை பார்த்து. அதாவது கண்ணனின் மார்பில் தலை வைத்து கிடக்கும் பாக்கியத்தை பெற்றவளே, கண்ணனோட வாயால் நன்றாக இருங்கள் என்ற ஆசீர்வாதம் கிடைத்தால் எங்களுக்கு போதும். கோதை நாச்சியாரே, கண்ணபிரானை எழுப்புங்கள் என்று கோபியர்கள் கூறுகிறார்கள். கண்டிப்பாங்க, கண்ணபிரான் நம்மளை நன்னா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறனால தான் நம்மளால் நடமாடிக்கிட்டு இருக்க முடியுது, அவருடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க முடியுது, கேட்க முடியுது. அப்படி இல்லைன்னா நம்மளால் முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். அவன் அனுகிரகம் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே செய்யவே முடியாதுங்க. மேலும் நாம் மெருகூற்ற வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு நாளும் இந்த மார்கழி மாதத்தில் விடியற் காலையில் எழுந்து பகவானின் நாமத்தை தயவு செய்து நாம் சொல்ல ஆரம்பித்தோம் என்றால் நாம் இகபர சுகங்களை கண்டிப்பாக நாம் அடையலாங்க. அடுத்தது திருவெம்பாவையை பார்ப்போம்.
உங்கற்கை பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கு அப்பழம் சொற்புதுக்குமென் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின்ற அன்பலல்லாதோர் தோள் சேர்க்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலென்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமைக்கேலோர் எம்பாவாய். அதாவது உனக்கு திருமணம் செய்து கொடுக்கப்படும் என் மகள் உனக்கு மட்டும் சொந்தமானவள் என்று எண்ணி தந்தை தன் மகளை திருமணம் செய்து கொடுக்கிறார். அதனால்தான் எங்களை திருமணம் செய்து கொள்வோர் எப்படி இருக்க வேண்டும் என உன்னிடம் கேட்கும் உரிமையை கேட்கிறோம். எங்கள் கைகள் உனக்கு மட்டுமே பணி செய்வதற்கு அவர்களை அனுமதிப்பீர்கள் ஆனால் நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிய வேண்டும். சூரியன் எந்த திசையில் உதித்தால் எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? பகவானே அம்மா பார்த்து கேட்குறாங்க, உனக்கு எப்படி மணவாளன் அமைந்தானோ அதே போல் எங்களுக்கும் அமையணும். அடுத்தது வரக்கூடிய மணவாளன் எப்படி இருக்கணும்? சிவபெருமானே உனக்கு தொண்டு புரியவனாக இருக்க வேண்டும், உன்னை நினைத்து கொண்டு இருப்பவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மணவாளனை கொடு அப்படின்னு கேட்குறாங்க பாவை நோன்பு இருப்பவர்கள். ஏன்னு கேட்டால் பகவானை எப்பயுமே அவருடைய நாமத்தையும் அவனுடைய அருளையும் பெற்றவர்கள் நல்லவர்களாகத்தானே இருப்பார்கள். அதனால தான் அவங்க கேட்குறாங்க, பகவானுக்கு கைங்கரியம் செய்யக்கூடியவராக எனக்கு இருக்க வேண்டும், பகவான் நாமத்தை சொல்லிக்கொண்டு இருப்பவராக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. முற்காலத்தில் பெண்கள் தங்களுக்கு எப்படி கணவன் அமைய வேண்டும் என கேட்கும் உரிமை இருந்திருக்கிறது. நல்ல கணவன் அமைந்துவிட்டால் கிரகங்களின் மாற்றம் கூட எதுவும் செய்யாது என உறுதியாக சொல்கிறார் மாணிக்கவாசகர். அப்போ அந்த நல்ல கணவன் அமைந்து விட்டால், நல்ல கணவன்னா எப்படிங்க இருக்கணும்? இறைபக்தி உடையவன் தான் நல்ல கணவன். இறைபக்தி யாருக்கு இருக்குதோ கண்டிப்பாக அவன் எந்த தவறுமே செய்யவே மாட்டாங்க. புரியுதுங்களா? அப்படிப்பட்ட கணவன் கிடைக்கும்போது கிரகங்களால் கூட அவங்களுக்கு எந்த கெடுதலுமே பண்ண முடியாதாங்க. எவ்வளோ பெரிய ஒரு மார்கழி மாதத்தில் ஒரு பலன் இருக்குது பார்த்தீங்களா? அப்போது இவ்வளவு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்றை நாம் ஏன் விட வேண்டும்? இதை கேட்ட பிறகுவாது தயவு கூர்ந்து மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த 10 நாட்களில் நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருத்து இறைவனின் நாமத்தை நாம் சொல்லுவோம்.
வாழ்வில் எல்லா பயன்களையும் எல்லா நலன்களையும் பகவான் நமக்கு தர காத்து கொண்டிருக்கிறார். நம் வாயிற்படியில் நின்று கொண்டிருக்கிறார். அவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். அவர் பாத கமலங்களில் சரணடைவோம் என்று கூறி ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் என் இறைவா போற்றி போற்றி என்று கூறி மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.